அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை சரஸ்வதி பூஜை. இந்த முக்கியமான 3 பொருட்களை வாங்குங்கள், அனைத்து ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட என்ன பொருட்களை நம்ம வாங்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாளைய தினம் அப்படிங்கிறது சரஸ்வதி பூஜை. எல்லார் வீடுகளிலையும் ரொம்ப ரொம்ப எளிமையாக நாம் வழிபாடுகள் அனைத்தையுமே செய்வோம். காலையில் வழிபாடு செய்யக்கூடியவர்கள் காலையிலேயும், மாலை 6 மணிக்கு மேலே பெரும்பாலும் அப்போ தான் எல்லாரும் வழிபாடு செய்யக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம வீடுகளில் ரொம்ப ரொம்ப எளிமையாக நம்முடைய வீடுகளில் வழிபாடுகளை செய்யலாம். நம்ம வீட்டில் படிக்கக்கூடிய குழந்தைகள் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க பாட புத்தகங்கள் அனைத்தையும் கொண்டு வந்து வச்சு அதுக்கு சந்தனம் குங்குமம்லாம் வச்சு வீட்டில் இருக்கக்கூடிய ஆயுதங்கள், அதாவது ஆயுதங்கள் அப்படின்னா நம்ம சமையல் அறையில் பயன்படுத்தக்கூடிய அருவாள், அருவாள் மனை, கத்தி, இந்த மாதிரி பொருட்களையும் அன்னைக்கு சுத்தம் பண்ணி அதுக்கும் சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வாகனங்கள் இருக்குது அப்படின்னா அதையும் நல்லா கழுவி சுத்தம் பண்ணிட்டு சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சு பூக்கள் வச்சு நம்ம வீடுகளில் இருக்கக்கூடிய சுவாமி படங்கள் அனைத்தையும் சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சு நல்ல வாசனை நிறைந்த மலர்களால் அலங்காரம் பண்ணி நெய்வேத்தியம் நம்ம எப்பவும் போலதாங்க. அவல், பொரிகடலை, பழங்கள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சர்க்கரை பொங்கல், சுண்டல் இது வச்சுக்கோங்க. உங்களால் என்ன முடியுமோ அதை ரொம்ப எளிமையாக வச்சுக்கலாம். அவல், பொரிகடலை, 2 பழங்கள், வெத்தலை பாக்கு வச்சு கூட நீங்கள் எளிமையாக வழிபாடுகளை செய்யலாம். செஞ்சு வச்சுக்கோங்க. தீபம் நெய் தீபமாக ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த சரஸ்வதி பூஜை நம்மளுக்கு புதன்கிழமையோடு வருகிறது. ரொம்பவே நல்ல ஒரு அற்புதமான நாள். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிம்பாங்க. அந்த வகையில் நம்மளுக்கு புதன்கிழமையில் வரக்கூடிய ஒரு அதிசக்தி வாய்ந்த ஒரு நாள் தான் சரஸ்வதி பூஜை. இப்படிப்பட்ட முக்கியமான நாளில் நாம் சில முக்கியமான பொருட்களை வாங்கினோம் அப்படின்னா நம்ம வீடுகளில் செல்வச் செழிப்பு ஏற்படும் அப்படிங்கிறது ஐதீகம். அந்த முறைகளில் இந்த வருடத்தில் வரக்கூடிய சரஸ்வதி பூஜை அன்று நாம் என்னென்ன பொருட்களை வாங்க வேண்டும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா புதன்கிழமையோடு நம்மளுக்கு சரஸ்வதி பூஜை வருகிறது. புதன் பகவானுக்குரிய தானியம் என்ன அப்படின்னா பச்சை பயறு. இது பண வசியத்தையும் ஏற்படுத்தக்கூடியது. கண்டிப்பாக இந்த பச்சை பயிறு உங்கள் வீடுகளில் இருந்தாலும் சரி, புதிதாக ஒரு 100 கிராமாவது நாளைய தினம் வாங்கி நீங்கள் சரஸ்வதி பூஜை செய்யும் பொழுது ஒரு கண்ணாடி பவுலோ இல்லை பூஜைக்கு உண்டான தட்டுலையோ அந்த பச்சை பயிரை கொஞ்சம் வச்சு அதையும் நீங்கள் பூஜை அறையில் வச்சு வழிபாடு செய்வது அப்படிங்கிறது உங்கள் வீட்டில் பண வசியத்தை ஏற்படுத்தும். இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வெந்தயம். இந்த வெந்தயமும் பண வசியத்தை ஏற்படுத்தக்கூடியது. நம்முடைய இல்லங்களில் நம்மளுடைய முன்னோர்களை பார்த்தீங்க அப்படின்னா இந்த கடுகு டப்பா, வெந்தய டப்பாவில் தான் பணம் வந்து போட்டு வைப்பாங்க. அது பன்மடங்கு பெருகும் அப்படிங்கிறது ஐதீகம். காரணம் இல்லாமல் அந்த டப்பாவில் அவங்க காசு போட்டு வைக்கலை. அப்போ இந்த வெந்தயம் அப்படிங்கிறதும் ரொம்பவே முக்கியமானது. நாளைய தினம் வெந்தயமும் உங்கள் வசதிக்கு ஏற்ப எவ்வளவு உங்களால் வாங்க முடியுமோ அதை வாங்கி அதையுமே நீங்கள் பூஜை அறையில் ஒரு கண்ணாடி பவுலு இல்லைன்னா பூஜைக்கு உண்டான தட்டில் வச்சுருங்க. அடுத்தது கல்லுப்பு, மஞ்சள். இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். நாம் இந்த 9 நாட்களும் நவராத்திரியில் முதல் 3 நாட்கள் துர்க்கை அம்மனையும், அடுத்த 3 நாட்கள் லட்சுமி தேவியையும், கடைசி 3 நாட்கள் நாம் வந்து சரஸ்வதி தேவியையும் வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அதிசக்தி வாய்ந்த நவராத்திரி பூஜை இல்லைங்களா? இதில் அம்பிகையை நம்ம பெரும்பாலும் இந்த 9 நாட்களும் நாம் வழிபாடு செய்வோம். அப்படி அம்பிகைக்குரிய இந்த கல்லுப்பு மஞ்சளும் வீட்டில் வாங்கி வச்சோம் அப்படின்னா பணமும் நகையும் செல்வமும் சேரும் அப்படிங்கிறது ஐதீகம். அப்போ கண்டிப்பாக இந்த பொருட்களை நீங்கள் உங்கள் வீட்டில் வாங்கி வைக்கும் பொழுது அனைத்து ஐஸ்வர்யங்களும் சேரும் அப்படிங்கிறது ஐதீகம். கட்டாயம் வாய்ப்பு இருக்கக்கூடிய அனைவரும் இதை வாங்கி வைங்க. இது ரொம்ப விலை உயர்ந்த பொருட்கள்லாம் கிடையாது. எல்லாராலையும் வாங்கக்கூடிய ரொம்பவே எளிமையான பொருட்கள் தான். அதனால் கண்டிப்பாக நீங்கள் தாராளமாக எல்லாருமே இந்த பொருட்களை வந்து வாங்குங்க. கல்லுப்பு, மஞ்சள், நீங்கள் மஞ்சள் விரலி மஞ்சள் வாங்கலாம், குண்டு மஞ்சள் வாங்கலாம், மஞ்சள் தூள் வாங்கலாம். எது உங்களுக்கு கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. இதுதான் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் வந்து கிடையாது. கல்லுப்பு, மஞ்சள் வாங்கணும், பச்சை பயிறு வாங்கணும், வெந்தயம், இது எல்லாமே சாதாரண நம்ம மளிகை கடையிலேயே கிடைக்கக்கூடிய பொருட்கள் தான். காலையில் நீங்கள் வாங்குவது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. அதுலேயும் காலையில் 6 to 7 மணிக்கு வரக்கூடிய இந்த புதன் ஹோரையில் நீங்கள் வாங்கும் பொழுது மேலும் மேலும் உங்களுக்கு செல்வ நிலை உயரும், பொருளாதார நிலை உயரும், வீட்டில் பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். ஒரு பொட்டு தங்கம் கூட கிடையாதும்மா அப்படிங்கிறவங்களுக்கு தங்கம் சேர்வதற்குண்டான வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் வாய்ப்பு இருக்கக்கூடிய அனைவரும் இதை பயன்படுத்திக்கோங்க. அடுத்தது இந்த சரஸ்வதி பூஜையில் நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொழுவெல்லாம் வச்சுருப்பாங்க, அகண்ட தீபங்கள் ஏற்றி வச்சுருப்பாங்க, கலசம் வச்சுருப்பாங்க. இப்போ இவங்கெல்லாம் வந்து வழிபாடு செய்வாங்க. அம்மா நாங்கள் கலசமும் வைக்கலை, அகண்ட தீபமும் ஏற்றலை, கொழுவும் வைக்கலை, நாங்கள் ஜஸ்ட்டு சரஸ்வதி பூஜை அன்னைக்கு மட்டும்தாம்மா வழிபாடுகள் செய்வோம் அப்படிங்கிறவங்களும் சரி, தாராளமாக உங்கள் வீட்டில் அந்த 5 சுவாமி படங்கள் இருக்கக்கூடிய படம் மேக்ஸிமம் எல்லார் வீட்லேயும் இருக்கும் இல்லையா? அந்த திருவுருவ படத்தையே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. அந்த மஞ்சள் குங்குமம் வைக்கும்போது சிறிது பன்னீரும் ஜவ்வாதும் கலந்து கொஞ்சமாக அரகஜா இருந்தது அப்படின்னா அதையுமே கலந்து நீங்கள் வைங்க. அப்போ உங்கள் வீட்டில் தெய்வ சக்தி அப்படிங்கிறது நிலைத்து இருக்கும். இந்த அரகஜா அப்படிங்கிறது கோவில்களில் அனைத்து தெய்வங்களுக்கும் பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள். இது வசியத்தை ஏற்படுத்தக்கூடியது. இதை நம்ம சுவாமி படங்களுக்கு வீட்டில் வைக்கும் பொழுது அந்த இடத்தில் சக்திகள் அதிகரிக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால் நீங்கள் சுவாமி படங்களுக்கு சந்தனம் குங்குமம் எல்லாம் வைக்கிறீங்க அப்படின்னா இந்த பொருட்களையும் கூடவே கலந்து வைப்பது அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு உங்கள் அந்த இடத்துல தெய்வங்களை வரவழைக்கக்கூடிய சக்தி அதிகமாக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் இதில் நிறைய விதமாக வழிபாடு செய்வாங்க. அவல் பொரிகடலை வச்சுப்பாங்க, சுண்டல், சர்க்கரை பொங்கல், பழங்கள் வச்சு வழிபாடு செய்வாங்க. நிறைய பேர் தொழில் செய்யக்கூடிய இடங்கள்லையும் வழிபாடு செய்வாங்க. நீங்கள் ராகு காலம் யமகண்டத்தை தவிர்த்து அந்த நேரத்தில் நீங்கள் பூஜைகள் பகலில் நீங்கள் செஞ்சுக்கலாம். 6 மணிக்கு மேலே நீங்கள் பூஜைகள் செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் அதுக்கு நேரமெல்லாம் பார்க்க தேவை கிடையாது. 6 மணியிலேருந்து நீங்கள் 9:30 மணி வரைக்குமே தாராளமாக வழிபாட்டை செய்து கொள்ளலாம். ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாடு தாங்க. வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த முக்கியமான 3 பொருட்களையும் வாங்கி நாளைய தினம் பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யுங்கள். அனைத்து செல்வ நலன்களும் ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கட்டும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.